ஒருவேளை வந்து சொல்லுவாங்க, நான் ஒன்றுமே இல்லை, நான் வெறும் வந்து ஹவுஸ் ஒய்ஃப், நான் வெறும் சும்மா தான் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு. இல்லை, நீங்கள் சும்மா வீட்டில் இல்லை, நீங்கள் குடும்பத்தை கட்டுகிற ஒரு பெரிய பொறுப்பை கர்த்தர் உங்களுடைய கரத்தில் கொடுத்திருக்கிறார். ஒரு பெரிய நோக்கமும் சித்தமும் கர்த்தர் நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையின் மூலமாக கர்த்தர் நிறைவேற்றி கொண்டு வருகிறார். அதை செயலாற்றுகிறது யாருடைய கரத்தில் இருக்கிறது? நம்முடைய கரத்தில் இருக்கிறது. எனவே பிலிப்பியர் 3வது அதிகாரம் 13வது வசனம் கூறுகிறது, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். பழைய வாழ்க்கை அது எப்படிப்பட்டதான எவ்வளவு சொல்ல முடியாத ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு கர்த்தர் உங்களை ரட்சித்திருக்கிறார், இன்றைக்கு கர்த்தர் உங்களை அபிஷேகித்திருக்கிறார். எனவே அந்த பழைய வாழ்க்கையை நீங்கள் மறக்க வேண்டும். எஸ்தர் ராஜாத்தி அவள் வந்து ஒரு அனாதை தான், ஆனால் கர்த்தர் அவளை ராஜாத்தியாக அபிஷேகம் பண்ணி இருந்தார். தாவீதை அவருடைய தகப்பனார் கூட அவனை அழைக்கவில்லை, ஆனால் கர்த்தரோ அவனை மறக்காத தேவனாய் ஒரு ராஜாவாக கர்த்தர் அபிஷேகம் பண்ணியிருந்தார். அப்படியாக கர்த்தர் நம்முடைய பழைய வாழ்க்கையை பார்க்கிற தேவன் அல்ல. விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாக இயேசுவின் பேராக, பரிசுத்த ஆவியின் பேராக விசுவாசத்தை நாம் வைத்து நம்முடைய ஓட்டத்தை ஓடும் பொழுது நிச்சயமாகவே நாம் அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வோம்.